Hi orange bloods, welcome to Rakesh and Jeni. படம் என்ன இப்படிதான்ப்பா இருக்கணும் அப்படின்னு இந்தியன் சினிமாக்கே ஒரு எக்ஸாம்பிளா இருக்கிறதா மலையாள இண்டஸ்ட்ரி. Mollywood டை பொறுத்த வரைக்கும் அவங்களோட படங்கள் ஒவ்வொன்றும் ரொம்பவே யூனிக்கா இருக்கும். அது மட்டும் இல்லாம பெருசா ஆர்ப்பாட்டம்லாம் எதுவும் இல்லாம இந்த விஷயம்லாம் நம்மளால வெளியில காமனா பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற விஷயத்த கூட அசால்ட்டா ஒரு படமா எடுத்துட்டு போயிருவாங்க. இவ்வளவு பெருமைக்குரிய மலையாளம் இண்டஸ்ட்ரியில கூட டார்க் சைடு இருக்கு. அது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ரிவீல் ஆயிட்டு இருக்கு.
Yes boss.
கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி Metoo அப்படின்ற மூமெண்ட் பெரிய விஷயமா பேசப்பட்டுச்சு. இது Metoo டூ பாயிண்ட் ஓன்னு கூட சொல்லலாம். மலையாளம் இண்டஸ்ட்ரியில இருக்க சில ஆக்ட்ரஸ் அவங்களோட காஸ்டிங் கவுச் ப்ராப்ளம், அப்புறம் படம் நடிக்கணும்னா நீங்க இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்னு சில பேர் டிமாண்ட் பண்ண விஷயங்கள், இது எல்லாத்தையுமே ஓப்பனா பேசியிருக்காங்க. இதுல நிறைய பெரிய தலைகளோட பேரெல்லாம் அடிப்படுது. பட் இந்த விஷயம்லாம் ஏன் இப்ப பெரிய பிரச்சனை ஆகுது, முன்னாடியே இவங்க ஏன் இதெல்லாம் சொல்லல அப்படின்னு சொல்றதுக்கும் நிறைய காரணங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் டீட்டெயிலா வீடியோல சொல்றேன். நிறைய பேருக்கு ஆக்ட்ரஸ் பாவனாவோட இஷ்யூ பத்தி தெரிஞ்சிருக்கும். ஒரு தடவை அவங்க ஷூட்டிங் முடிச்சுட்டு கார்ல வந்துட்டு இருக்கும்போது அடையாளம் தெரியாத சில பேர் அவங்கள பலாத்காரம் பண்ணிட்டாங்க.
அவனையெல்லாம் அடிச்சு மூஞ்சி மோரெல்லாம் உடைச்சு நடு ரோட்ல இல்ல இந்த மாதிரி பிரிட்ஜுக்குள்ள தலைகளை கட்டி தொங்க விடுவோம் சார்.
இதுக்கு பின்னாடி Actor திலீப் தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி பிரச்சனை கிரியேட் ஆகி அதுக்கப்புறம் அவரை ஜெயில போட்டாங்க. அப்புறம் வெளியில வந்தாரு. அப்படி இப்படின்னு இன்னும் அந்த இஷ்யூ போயிட்டு தான் இருக்கு. பாவனாவோட இஷ்யூ டூ தௌசண்ட் செவன்டீன் நடந்துச்சு. இவ்வளோ பெரிய ஆக்ட்ரஸ்க்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அது இன்னும் வரைக்கும் சால்வ் ஆகாம இருக்கே, அப்ப சாதாரண பெண்களுக்கெல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில எந்த மாதிரி பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல Hema Committee அப்படின்னு சொல்லிட்டு retired judge Hema, actress Saradha, retired I A S officer K B Vatsala Kumari, அப்புறம் இன்னும் சிலர்லாம் சேர்ந்து ஒரு கமிட்டி ஒன்று ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த கமிட்டி அமைக்கிறதுக்கே மலையாளம் இண்டஸ்ட்ரியில இருக்கிற பெண்கள்லாம் சேர்ந்து women in cinema collective W C C அப்படின்னு ஒரு அமைப்பு ஆரம்பிச்சாங்க. இந்த அமைப்பு வெறும் பாலியல் தொந்தரவு பிரச்சனைகளை பத்தி மட்டும் பேசுறதுக்கு இல்ல, பெண்களோட தேவைகள், பாதுகாப்பு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு அவங்க குரல் கொடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஹேமா அப்படின்ற ரிட்டையர்ட் ஜட்ஜுக்கு கீழே Hema Committee ன்னு ஒரு விஷயத்த ஆரம்பிச்சாங்க. இந்த விசாரணை கமிட்டி மூலியமா actor, director, producer, script writer, hair dresser, makeup ஆர்டிஸ்ட்னு எல்லார்கிட்டயுமே பர்சனலா விசாரணை பண்ணிருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டயும் எடுத்த தனித்தனியான video recording, voice recording, WhatsApp text இது எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி இருநூத்தி தொண்ணூறு பேஜுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுத்திருக்காங்க. இந்த ரிப்போர்ட்ல பெண்களுக்கு இழைக்கப்பட்ட பாலியல் துன்புறுத்தலை பத்தி மட்டும் பேசல, ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிக் வசதின்னு சொல்லப்படுற டாய்லெட், பாத்ரூம் இதெல்லாம் கூட ப்ரொவைட் பண்ணாம அண்ட் ஜூனியர் ஆர்டிஸ்ட்க்கு ட்ரெஸ்ஸிங் ரூம்லாம் ப்ரொவைட் பண்ணாம, இன்னும் சில இடத்துல பேசிக் நெசசிட்டின்னு சொல்லப்படுற சாப்பாடு, தண்ணி கூட ப்ரொவைட் பண்ணாம, ஒழுங்கான சம்பளம் தராம, தங்குறதுக்கு இடம் தராம இருந்த எல்லா விஷயத்தை பத்தியுமே இந்த ரிப்போர்ட்ல ஃபைல் பண்ணிருக்காங்க. இந்த ரிப்போர்ட் ரெடி ஆனது டிசம்பர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது. ஆனா வெளிவந்தது என்னமோ ஆகஸ்ட் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆயிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை ஏன் அஞ்சு வருஷம் ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தாங்க? இந்த அஞ்சு வருஷத்துல அந்த ரிப்போர்ட்ல ஏதாவது எடிட்டிங் இல்லனா ஃபில்டரிங் இல்லனா தேவைப்பட்டவங்களோட பேரெல்லாம் தேவையில்லாத இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது வேலை தான் நடந்துச்சா அப்படின்றது தான் தெரியல. இந்த ரிப்போர்ட் வெளியில வந்ததுக்கு அப்புறம் Kerala சிஎம் Pinarayi Vijayan பெண்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி எல்லாத்துக்குமே நீதி கிடைக்கும் அண்ட் பெண்களும் தைரியமா அவங்களுக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுல பெரிய ஆளுங்களோட பேர் அடிபட்டாலும் அவங்களுக்குமே தண்டனை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் அட நம்ம சிஎம்ஏ சொல்லிட்டாருப்பா, இதுக்கப்புறம் நம்ம ஏன் வெயிட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆக்ட்ரஸா அவங்க ஃபேஸ் பண்ண பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் ஏன் டைரக்டா சிஎம் கிட்ட போச்சு? இந்த சினிமா இண்டஸ்ட்ரியில அசோசியேஷன்லாம் இருக்கும்ல, அவங்க எல்லாம் ஏன் பேசலன்னு கேட்டா பேசுறதுக்கு தான் யாருமே இல்லையே. Association of Malayalam movie artist AMMA அப்படின்ற அசோசியேஷன் இருக்கு மலையாளம் இண்டஸ்ட்ரியில. அதோட பிரசிடென்ட் Mohanlal இந்த இஷ்யூ வந்ததுக்கு அப்புறம் ரிசைன் பண்ணிட்டாரு. ஜெனரல் செக்ரட்டரி Siddique அவரும் ரிசைன் பண்ணிட்டாரு. ஜாயிண்ட் செக்ரட்டரி பாபுராஜ் அவரும் ரிசைன் பண்ணிட்டாரு. சோ இன்னும் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் ஒரு எலெக்ஷன் வச்சுதான் ஆள் எடுக்கணும். சோ பதில் சொல்றவங்க எல்லாம் ஜகா வாங்கிட்டா யாரு பதில் சொல்றது?
சரியான பயந்தவங்களே பாஸ் நீங்க.
கேஸ் வாங்கினதுமே ஜெனரல் செக்ரட்டரி தான். சரி, அதெல்லாம் யார் யாரு என்னென்னு இப்ப சொல்றேன். இதுல Minu Muneer அப்படின்றவங்க முகேஷ், ஜெயசூர்யா, மணியன் பிள்ளை ராஜு அண்ட் எடவெள்ளி பாபு அப்படின்ற நாலு பேர் மேலேயும் அக்யூசேஷன் வச்சிருக்காங்க.
Me and he asked me, I want to, I want to tell you one thing. Just reply me yes or no.
Minnu two thousand நைன்ல கேலண்டர் அப்படின்னு ஒரு படம் பண்ணிருக்காங்க. அதுல முகேஷ்ன்றவர் AMMA அசோசியேஷன்ல முக்கியமான பொறுப்புல இருந்திருக்காரு. சோ நடிகர் சங்கத்தோட கார்டு வேணும்னாலே நீ என்ன பொறுத்து போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காராம்.
Um, uh, apply in uh, AMMA Association without my knowledge. What you thought about me? Huh?
அப்புறம் இன்னொரு படத்தோட ஷூட்டிங் அப்போ ஹோட்டல் ரூம் வரைக்கும் துரத்திட்டு வந்து பலவந்தமா தவறா நடந்துக்கிட்டாராம்.
என்ன இது என்ன பண்ண சார்?
அப்புறம் மற்ற சிலர்லாம் உங்களுக்கு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு வேணும் அப்படின்னாலே நீங்க எங்களை பொறுத்து போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். அதனாலே சினிமா இண்டஸ்ட்ரியே வேணான்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீன்லேயே சென்னை வந்து செட்டில் ஆயிட்டாங்களாம்.
When I go down from the washroom, suddenly uh, hugging from the behind, he, he was there and he kissed me tightly too.
இவ்வளோ பெரிய அக்யூசேஷன் வச்சிருக்காங்கன்னா கண்டிப்பா அதுக்கு யாராவது மறுப்பு தெரிவிப்பாங்க இல்லையா? அதுல மணியன் பிள்ளை ராஜு மட்டும் இல்ல இல்ல அது நானே கிடையாது, இவங்க சும்மா ஏதோ சொல்றாங்க அப்படின்ற மாதிரி மறுப்பு தெரிவிச்சாரு. அடுத்ததா ஸ்ரீலேகா மித்ரா அப்படின்றவங்க பழையேரி மாணிக்கம் அப்படின்னு ஒரு படம் பண்ணிருக்காங்க. அந்த படத்தோட Director Ranjith அவரு இவங்க கிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்னு கூப்பிட்டுருக்காங்க. சரி ஏதோ சொல்ல போறாரு போல Director அப்படின்னு இவங்களும் தனியா போயிருக்காங்க. அவங்கள ரூமுக்கு கூட்டு போயிட்டு ஃபர்ஸ்ட் வலையில தொட்டாராம். அதுக்கப்புறம் கழுத்துல கை வைக்க ஆரம்பிச்சிட்டாராம். அவங்களுக்கு எந்த எண்ணத்துல இவர் தொடுறாரு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு வெளியில வந்துட்டாங்களாம். இந்த அக்யூசேஷனை தான் ஸ்ரீலேகா Director Ranjith மேல வச்சாங்க. அதுக்கு Director Ranjith என்ன சொல்லியிருந்தாருன்னா, அந்த படத்தோட ஆடிஷனுக்கு இவங்களை கூப்பிட்டிருந்தேன், இவங்க அதுல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணல, அதனால இவங்களுக்கு நான் வாய்ப்பு கொடுக்கல, அந்த கோவத்துல தான் இவங்க இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாரு. அடுத்து Geetha விஜயன் அண்ட் Sridevika இவங்க ரெண்டு பேரும் Director துளசிதாஸ் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. Director துளசிதாஸ் அன்டைம்ல வந்து டோரை தட்டுவாராம். இந்த டைரக்டரோட ஷூட்டிங் அப்படின்னாலே இவங்களுக்கு ரொம்பவே பயமா இருக்குமா.
இந்த நூறு வருஷமா தான் பொம்பளைங்க சமையல் ரூம்ல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. உன்ன மாதிரி நாய்ங்களால அவங்க மறுபடியும் சமையல் ரூம்குள்ளே போயிடுவாங்கடா.
அடுத்து Revathy Sampath AMMA அசோசியேஷனோட ஜெனரல் செக்ரட்டரி Siddique இருக்கார் இல்லையா, அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
Harassment, discrimination, whatever you want to call it. And I was seeing the same thing is happening in the industry.
அடுத்து Revathy Sampath இருக்காங்க இல்லையா, அவங்க கட்டத்தொர Riyaz Khan மேலேயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அது எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் போன்ல எனக்கு அசிங்க அசிங்கமா தப்பு தப்பான விஷயங்கள்லாம் பேசினாரு. அவர் யாருன்னா இந்த Adichu Keri Vaa அப்படின்னு ஒரு டயலாக நீங்க எல்லாம் ட்ரெண்ட் பண்ணி விட்டுட்டு இருக்கீங்களே, அந்த டயலாக பேசினவர் தான் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க.
Adichu Keri Vaa ഡയലോഗ് പറഞ്ഞ് ഫേമസ് ആയ ഒരു ഒരാളുണ്ട്. ഫോൺ കോൾ വന്നു, നിങ്ങൾക്ക് സെക്സ് ചെയ്യാൻ ഇഷ്ടമാണോ?
இந்த அக்யூசேஷனுக்கு Riyaz Khan உம் பதில் சொல்லியிருக்காரு. ஒருவேளை நான் அப்படி பண்ணியிருந்தேன்னா என் பேரு கூட உங்களுக்கு தெரியாதா, வெறும் டயலாக் வச்சுதான் சொல்லுவாங்களா, அடுத்த நாள் வந்து என் பேரை சொல்றாங்களா, இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அந்த படத்துல நடிச்ச ஒருத்தரும் அப்ப என் பேர் தெரியல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் காத்தால வர இன்டர்வியூல தான் அவங்க வந்து என் பேரை சொல்றாங்க.
அடுத்து ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் அம்மா அசோசியேஷனோட ஜாயின்ட் செக்ரட்டரி இருக்கார் இல்லையா பாபுராஜ், அவர் மேல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க.
Junior artist has also leveled allegations actor Babu Raj. She says she will share details with the S I T soon.
இவ்வளோ பேர் இவ்வளோ விஷயத்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, மலையாளம் இண்டஸ்ட்ரியிலேருந்து யாருமே எந்த பதிலுமே சொல்லையா அப்படின்னு கேட்டா யாருமே எதுவுமே சொல்ல, அதான் உண்மை. சொல்ல போனா பிரபலமா இருக்கிற ஆக்டர்ஸ்ல பிருத்திவிராஜ் மட்டும் தான் இதுக்கு வாய்ஸ் அவுட் பண்ணிருக்காரு. இந்த இஷ்யூக்கெல்லாம் கண்டிப்பா AMMA Association தான் பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
என்னதான் சினிமா அசோசியேஷன்லேருந்து பெருசா ரெஸ்பான்ஸ் வரலனாலும் Kerala ஸ்டேட் சைட்லேருந்து நாலு லேடி சீனியர் ஆஃபீஸர்ஸை இந்த கேஸ்ல அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரம் இவங்க எல்லாருக்கும் பதில் கிடைக்க போதா இல்லை இன்னும் நிறைய பேர் வந்து நிறைய பேர் மேல அக்யூசேஷன் வைக்க போறாங்களா அப்படின்னு தெரியல. எதா இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பா அப்டேட் பண்றோம். இந்த பிரச்சனை எல்லாம் சினிமா இண்டஸ்ட்ரியில மட்டும் கிடையாது, நிறைய இடத்துல இருக்கு. பெண்களை பாதுகாப்பா இருங்க, ரொம்பவே சேஃபா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தர்றதெல்லாம் விட்டுட்டு பசங்க எப்படி நடந்துக்கணும், யாரை எப்படி ட்ரீட் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க. ஏன்னா எந்த பொண்ணுங்களும் தானாவே முன்ன போய் என்ன இந்த மாதிரி ஹராஸ் பண்ணுங்க, என்ன இந்த மாதிரி அபியூஸ் பண்ணுங்கன்னு சொல்றது கிடையாது. நீங்க எல்லாரும் எந்த அளவுக்கு பெண்களை இந்த ட்ரெஸ் போடணும் அந்த ட்ரெஸ் போடணும் இப்படி இருந்தாதான் பாதுகாப்பா இருக்கும்னு சொல்லி அடக்கி அடக்கி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்கள் எப்படி வேணா இருக்கலாம் அப்படின்றத தான் உணர்த்துது. அப்புறம் முக்கியமா ஆண்களுக்கு கன்சர்ன் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியணும். ரெண்டு பேருக்குமே ஒரு விஷயத்துல விருப்பம் இருந்தா மட்டும்தான் அது விருப்பம். ஒருத்தங்களுக்கு அதுல விருப்பம் இல்லைனாலும் அதுக்கு பேரு பலவந்தப்படுத்துறது. அண்ட் இந்த வீடியோ பாக்குற உங்க எல்லார்கிட்டயுமே ஒரே ஒரு ரெக்வெஸ்ட், தயவு செஞ்சு பொம்பளை பிள்ளைங்க கிட்ட நீ இந்த நேரத்துல வெளியில போனதுனால தான் இப்படி ஆயிடுச்சு, நீ இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டதுனாலதான் உனக்கு அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்துச்சு அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. சின்ன சின்ன குழந்தைங்களை கற்பழிக்கிறாங்க. ஏன் அந்த கொல்கத்தா டாக்டர் டியூட்டிக்கு ஹாஸ்பிட்டல் போயிருந்தப்போ அசிங்கமாவா ட்ரெஸ் பண்ணியிருந்திருப்பாங்க. அப்புறம் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆள் நடமாட்டம் இருக்கிற அவங்க ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டல்லயே அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா வேற எங்க பாதுகாப்பா இருக்க முடியும்? சோ பசங்க இருக்கும் போதோ இல்ல பசங்க கிட்டயோ பையனா அப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்றத முதல்ல நிறுத்துங்க. இந்த வார்த்தை அவங்களுக்கு கெட்ட விஷயம் பண்றதுக்கு ஒரு தைரியத்தை தான் கொடுக்கும். Take care, bye.